Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியாகும் மகாராஜா மூவி. இந்த படத்தை நிதிலன் சாமிநாதன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் விஜய் சேதுபதி, மம்தா மோகன்தாஸ், நட்டி நடராஜன், பாரதி ராஜா, அபிராமி, சிங்கம்புலி, முனிஷ்காந்த் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அஜனீஷ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூன் பதினாலாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து பித்தளை மாத்தி மூவி. இந்த படத்தை மாணிக்க வித்யா டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல உமாபதி, பாலசரவணன், தம்பி ராமையா, சாமஸ்கிருதி, தேவதர்ஷினி, ஆடுகளம் நரேன், மதுரை முத்து இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அருணகிரி மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூன் பதினாலாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து ஹரம் ஹரா என்கிற தெலுங்கு மூவி. இந்த படத்தை கனகசேகர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சுதீர் பாபு, மால்விகா சர்மா, சுனில், ஜெயபிரகாஷ், ராஜசேகர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சைத்தான் பரத்வாஜ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூன் பதினாலாம் தேதி தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, மலையாளம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து தனுஷ் நடிப்பில் வெளியாக இருக்கும் ராயன் மூவி இந்த வாரம் ஜூன் பதிமூணாம் தேதி ரிலீஸ் ஆகிறதா இருந்துச்சு. பட் ஒரு சில காரணத்தினால இந்த படம் இந்த வாரம் ரிலீஸ் ஆகல. இந்த படம் ஜூலை இருபத்தாறாம் தேதி ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த படத்தை தனுஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தனுஷ், எஸ் ஜே சூர்யா, பிரகாஷ்ராஜ், செல்வராகவன், சந்தீப் கிசான், காளிதாஸ், துஷாரா விஜயன், அபர்ணா பாலமுரளி, வரலட்சுமி சரத்குமார் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வாரம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.